அரசின் சார்பில் நடத்தப்படும் முகாம்களுக்கு வர இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் உள்ளிட்ட நலத்திட்டங்களை அதிகாரிகள் அவர்களது இல்லத்திற்கே சென்று வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் உரிமைகள் திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் வரை நடந்த கணக்கெடுப்பில் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒரு மாற்றுத்திறனாளிகள் சென்னையில் சான்று பெறவில்லை என கண்டறியப்பட்டது. அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ் வழங்க வர மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற இம்முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தங்கள் தாய் தந்தையருடன் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர்கள், அரசின் சார்பில் நடத்தப்படும் முகாம்களுக்கு வர இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் உள்ளிட்ட நலத்திட்டங்களை அதிகாரிகள் அவர்களது இல்லத்திற்கே சென்று வழங்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளை பராமரித்து வரும் தாய்மார்களுக்கு அரசு ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினர்.
நான் வந்து ரெண்டு டிசபிலிட்டி சைல்டை வச்சுருக்கேன். ஒரு பொண்ணு ஐக்யூ வந்து ரொம்ப டவுனு, ஒரு பொண்ணு வந்து பரவாயில்ல. எனக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து பராமரிப்பு தொகை வரல. அதனால நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணதுக்கு வந்து நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வாங்க, ப ப என் என்கொயரி பண்ணி தான் நாங்கள் வந்து பராமரிப்பு தொகை தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் இன்றைக்கி காலையில் கிளம்பி வந்திருக்கோம். கிளம்பி வந்ததில் இப்போ காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம், இன்னும் முடியல வேலை. எப்போ முடியும்னு தெரில. இது நாங்கள் வராமையே அவங்களே ஐடி கார்டெலாம் பார்த்து காசு போட்டிருந்தாங்கன்னா எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும், எங்களுக்கும் பசங்களுக்குமே. நாங்களாவது நடக்கிற பசங்க, இன்னும் நடக்காத பசங்க வீல் சேரில் எத்தனை பேரை கூப்பிட்டு வராங்க. இது எல்லாருக்குமே கஷ்டம்தான் கொஞ்சம். அதனால் கொஞ்சம் எல்லாரையும் கஷ்டப்படுத்தாமல் ஐடி கார்டு பார்த்து காசு போட்டாங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும் எல்லாருக்குமே.
அதாவது இந்த தொகையை வந்து அதிகப்படியாக ஆயிரரூபா கொடுக்குற தொகையை குழந்தைங்களெல்லாம் வர வைக்காமல் அவங்களே அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நல்லதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி. அரசாங்கம் ஏற்கனவே உதவித்தொகை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, கொடுக்காமலாம் இல்லை. இது கொடுக்குற அதிகமாக அதிகமாக கொடுக்குற தொகையை நாங்கள் குழந்தைங்களெல்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் கொடுக்குறத அப்படியே அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது நல்ல கருத்து.
இந்த அதிகமான தொகைன்றது என்ன தொகை?
இப்போது ஆயரூபா எக்ஸ்ட்ரா தரேன்னாங்க, அவங்கள பாதுகாப்புக்காக கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. தாய் தாய் பராமரிப்பு தாய் பராமரிப்புன்னு தான் சொல்கிறாங்க.
தாய் பராமரிப்புக்கான தொகையா?
ஆமாம்,
இந்த அதிகமான தொகை எதுக்கான தொகை இது?
அதான் இப்போ ரெண்டாயிரரூபா வந்து நார்மலாக அவங்களுக்கு ஹேண்டிகேப்ட் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து குழந்தைங்கள பராமரிப்பிற்காக எக்ஸ்ட்ரா ஆயரூபா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி.